Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீதி விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தற்போது 2025 நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதங்கிறது ஒரு சாதாரணமான மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏப்ரல் மாதம் இளர்வெநீர் காலத்துடைய மாதம், அதாவது வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம். அதே போல் தமிழ் மாதத்தில் பங்குனியும் சித்திரையும் வரக்கூடிய மாதம் ஏப்ரல் மாதம். இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைய தெய்வீகமான சம்மந்தப்பட்ட நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு தெய்வீகமான சம்மந்தப்பட்ட நாள் இப்போது வர இருக்குது. அதுதான் என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏப்ரலுடைய 6ஆம் தேதி. ஏப்ரலுடைய 6ஆம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏப்ரலுடைய 6ஆம் தேதி நவமியானது வருது. வரக்கூடிய நவமி பங்குனியுடைய வளர்பிறையில் வரக்கூடிய நவமி. ஏப்ரல் 6ஆம் தேதி பங்குனியுடைய 23ஆம் தேதி அன்னைக்கு நவமியானது வருது. இந்த நவமி வரக்கூடிய நாள் ஸ்ரீராமர் அவதரித்த ஒரு நாள். ஆமாங்க, ராமர் அவதரித்த அற்புதமான நாள் தான் ராம நவமி. இந்த ராம நவமி வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில கிரக தோஷங்கள், கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை இன்னைக்கு இந்த வீடியோல எந்த ராசிக்கு பார்க்க போறோம்னா கடக ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ராம நவமியில் என்ன மாதிரி தலைவிதி மாறப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ராம நவமியுடைய வரலாறும் ராம நவமியில் விரதம் இருக்கக்கூடிய முறையும் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ராம நவமியிலேருந்து என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராம நவமி இன்ப வாழ்வு தரக்கூடிய இந்த சிறப்பு வரலாறை வந்து ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. பங்குனி மாதம் நவமி திதியில் கோசோலைக்கு ஒரு ஆண்மகன் பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையே உலகை அறத்தால் ஆள வந்த ராமபிரான். ஆக்சுவலி திருமாலுடைய அவதாரங்கள் எல்லாமே சிறப்பு மிக்கதாகவும் அறநிறைந்ததாகவும் இருக்கிறது. அதில் மிக முக்கியமானது ராம அவதாரம். மனித நிதிமுறைகள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நியதிகள் மற்றும் ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையோடு விளங்க வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்காக மண்ணில் அவதரித்தார் ஸ்ரீராமர். அவர் அவதரித்த நாள்தான் ராமநவமி என்று உலகம் முழுக்க கொண்டாடப்படுது. ஆக்சுவலி அயோத்தியை ஆட்சி செய்து வந்தார் தசரதன் என்ற ஒரு பெரிய சக்கரவர்த்தி. அவருக்கு கோசோலை, சுமித்ரை, கையி என 3 மனைவிகள் இருந்தன.
உலகமெங்கும் வெற்றி கொடி நாட்டிய தசரனுக்கு நாட்டை ஆள ஒரு வாரிசு இல்லாதது பெரும் கவலையை தந்தது. இது குறித்து தனது குலகுருவான வசிஷ்டரிடம் கூறினார். வசிஷ்டருடைய ஆலோசனைப்படி புத்திர பாக்கியத்திற்கான யாகம் ஒன்று நடத்தப்பட்டது. அந்த யாகத்தில் தோன்றிய யாட்சன் பிரசாதம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை தசரிடம் கொடுத்தான். அதனை தனது 3 மனைவிகளுக்கும் கொடுத்தார் தசரதன். அதன் பயனாக அவர்கள் மூவரும் கர்ப்பம் தரித்தனர். அதில் பங்குனி மாதம் நவமி திதியில கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையை உலகை அறத்தால் ஆள வந்த ராமபிரான். கோசோலையை தொடர்ந்து கையேய்க்கு பாரதனும் சுமித்திரைக்கு லக்ஷ்மணன், சத்ருணன் ஆகியோரும் பிறந்தனர். வளர்ந்த காலத்திலேயே ராமன் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். விஸ்வாமுத்திரரோடு காட்டிற்கு சென்று தாடகை என்ற அரக்கியை வதம் செய்தார். பின்னர் மிதுலை நகரின் ஜனகரின் அரண்மனைக்கு சென்று பரமேஸ்வரனுடைய வில்லை உடைத்தார். ஸோ இந்த மாதிரி பல அற்புதங்களை சின்ன வயசுலேயே நிகழ்த்தியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் கையின் வரத்தால் காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை ராமனுக்கு ஏற்பட்டது. அவரோடு சீதையும் லக்ஷ்மணும் சென்றனர். காட்டில் சென்றபோது அவருடைய பாதம் பட்டு பல ஆண்டுகளாக கல்லாக கிடந்த அகிலிகை பெண்ணாக உருமாறினாள். இதற்கிடையிலே சீதையை ராவணன் கவர்ந்து சென்றான். அவனை தேடுவதற்காக சுக்ரீவன், அனுமன் ஆகியோருடைய உதவியை நாடினார். கடலின் நடுவேல் பாலம் அமைத்து இலங்கை சென்று ராவணோடு போரிட்டு அவனை அழித்தார். சீதையை மீட்டார். பின்னர் 14 ஆண்டுகள் வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பி அரச பட்டத்தை ஏற்றார். ராமனை காட்டிலும் ராமநாமமே உயர்ந்தது என்பார்கள் ஆன்மீக பெரியோர். ராமநாமத்தை உச்சரித்தால் ராமனுடைய ஆசியோடு அவருடைய பக்தனான அனுமனுடைய ஆசியும் பெறலாம். ஸோ அதனால் கடக ராசிக்காரங்க ராம நவமி நாளில் ராமபிரானை வழிபட்டால் நன்மைகள் பலவும் வந்து சேரும் என்பதை புரிஞ்சுக்குங்க. இப்போ விரதம் இருக்கக்கூடிய முறையை உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி விரதம் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராம நவமி என்று அதிகாலையில் எழுந்து குளித்துடுங்க, வீட்டை தூய்மைப்படுத்துங்க. பிறகு பூஜை அறைக்குள்ள ராமர் படத்தை வைத்து அதற்கு குங்கும சந்தனம் இட்டு துளசி மாலை அணிவிங்க. இல்லைன்னா பெருமாள் படத்துக்கு வைங்க. பின் நெய்வேத்தியமாக பழம், வெத்தலை, பூவெல்லாம் வைத்து ஸ்ரீராமநாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. வழிபாட்டின் போது நெய்வேத்தியமாக சாதம், பஞ்சாமிர்தம், பானகம், பாயாசம், வடை போன்றவற்றை படைக்கணும். ராமநவமி அன்னைக்கு மாலையில் இதை செய்கிறது நல்லது. ஏன்னா ராமநவமி அன்னைக்கு முழுடேவும் உண்ணாமல் இருந்து விரதம் கடைபிடிக்கணும். ராமரை பற்றி நூல்களை படிக்கிறது, அவருடைய துதியை பாராயணம் செய்வதுமாக இருக்கணும். அதெல்லாம் பண்ணினதுக்கு பின்னாடி வந்து நெய்வேத்தியமாக பண்ணதை சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி இன்றைய தினம் ராமர் கோவில்களில் நடைபெறக்கூடிய பட்டாபிஷேகத்தை பார்க்கணும். அங்கே அர்ச்சனையெல்லாம் செய்து முடித்ததுக்கு பின் சக்கரை பொங்கலை குழந்தைகளுக்கு பிரசாதமாக கொடுத்ததுக்கு பின்னாடி நீங்கள் கோவிலில் கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை குடித்து உங்கள் விரதத்தை முடிச்சுக்கணும்.
ஆக்சுவலி இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர முடியும். லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். பகைவர்கள் நண்பர்களாக மாறி வருவாங்க. வியாதியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கும். துளைந்து போன பொருட்கள் கிடைக்கும். குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு குழந்தை பிறக்கும். குடும்ப நலம் பெருகி வறுமையும் பிணியும் அகலும். நாடிய பொருட்கள் யாவும் நாடிய வகையில் உங்களுக்கு கைகூடும். மெயினாக இந்த நாளில் ஸ்ரீராம ஜெயம் என்ற எழுத்தை 108 முறை இல்லைன்னா 1008 முறை எழுதணும். ஸ்ரீராம என்ற நாமத்தை 3 முறை சொன்னாவே கோடி புண்ணியனா, எழுதுனா கோடான கோடி புண்ணியம். ஸோ இந்த பேராற்றல் வாய்ந்த மந்திரத்தால் ஆணவம் உங்களுக்கு அழிந்து அன்பும் அறிவும் உண்டாகும். மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் கூட விளையும். அதனால் கண்டிப்பாக இந்த நாளில் வந்து நீங்கள் வழிபாடு வந்து ராமரை செய்யாமல் இருக்கக்கூடாது. இவ்வளோ நேரம் ராமநவமியில் விரதம் இருக்கிறது, ராமநவமியுடைய வரலாறு பார்த்தோம். இப்போ உங்கள் ராசிக்கு ராமநவமியிலிருந்து என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். ராமநவமியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்களை இப்போ நான் சொல்கிறது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கடகராசி மாணவ மாணவிகள். மாணவ மாணவிகளுக்கு இந்த ராமநவமிக்கு பிறகு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கு. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கணும். பழைய தவறுகளை திருத்து கொண்டு புத்துணர்ச்சியோடு பாடங்களை படிக்கணும். அப்படி நீங்கள் படித்தாதான் நீங்கள் படிக்கிறது உங்கள் மண்டையில் ஏறும், வெற்றியும் பெற முடியும். அப்புறம் கடகராசிக்கார பெண்மணிகளாக இருக்கிறவங்க இல்லத்தில் மகிழ்ச்சியானது காண்பீங்க. கணவரிடம் பாசத்தோடு பழகிறது இந்த டைம் நல்லது. அப்போ தான் புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தேவையற்ற கவலைகள்லாம் உங்களில் சிலருக்கு தோன்றலாம். அதனால் மனதை கட்டுப்படுத்தணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மனதை கட்டுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் யோகா, பிராணமயம் போன்றவற்றை செய்யணும். அதெல்லாம் செய்தீங்கன்னா கவலைகள் தேவையானவற்றை என்பது தன்னால் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் நான் சொன்னது மாதிரி இந்த டைம் யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை கடகராசிக்கார பெண்கள் செய்யுங்க. கவலைகள் வந்து தேவையானவற்றை என்பது உங்களுக்குள்ளே புரிந்து அந்த கவலையை தூக்கி போட்டு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் இந்த ராமநவமிக்கு பிறகு உண்டாகும். உங்களுக்கான பாராட்டும் பணமும் உங்கள் உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் உங்ககிட்ட நட்போடு பழகுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்போது அந்த புதிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணக்கூடாது என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அனைவரையுமே இந்த ராம நவமிக்கு பிறகு அரவணைத்து செல்லணும். எந்த அளவுக்கு அரவணைத்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கட்சி மேலிடத்தில் நல்ல பலன் கிடைக்கும். கட்சி மேலிடத்தில் கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசு அதிகாரிகளும் உங்கள் நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பாங்க. அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும். ஸோ அதனால் நான் சொன்ன இதற்கேற்ப அரசியலில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்க நடந்துக்குங்க.
அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கடுமையாக உழைத்தாலும் அதில் மேல் அதிகாரிகளோட குற்றம் காண வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இதனால் சமாளித்து விடுவீங்க. சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலம் தங்கி பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அலுவலகத்திலிருந்து கடன் கெடுத்து வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் அமையும். அந்த யோகம் அமையும் போது அந்த யோகத்தை அமைத்து கொள்ளணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ராம நவமிக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை ஓரளவு உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.